ஐயா வணக்கம். இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, ஒவ்வொரு ராசிக்கான பதிவுகள் கொடுக்கும்போதும் அந்த பதிவுகள் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தா அப்படின்றத நான் கவனித்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அதே போல் உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன சொல்கிறீங்கன்றதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் நம்ம கொடுத்த அனைத்து பதிவுகளும் கடல் கடந்து போய் கூட பல நாடுகளில், ஸ்ரீலங்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியான்னு சொல்லிட்டு வெளிநாடுகளில் உள்ள நமது தமிழ் நெஞ்சங்களுக்கும் அவர்களுடைய மனதிலும் நம்முடைய பதிவுகள் இடம்பெற்றிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு பதிவு. இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். அதாவது ஜோதிட முறையை பொறுத்தளவுக்கு கணிப்புகள் உங்களுக்கு பாசிட்டிவான மைண்ட் தாட்டை தான் எப்போவுமே கொடுக்கணும், சரிங்களா? அதில் சில ப்ராப்ளம், உங்கள் ஜாதகத்திலே சில ப்ராப்ளம், ஏதாவது குறைபாடுகளோ அல்லது அமைப்புகள் இல்லாமலே இருந்தாலும் கூட அதை எப்படி நாம் இந்த ஒரு மனிதனாக எப்படி எதிர்கொண்டு நம்ம நல்லதை பெறணும் அப்படின்ற சில தெளிவுகளும் உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள், இது நீங்கள் எதிர்பார்த்த நேரம். ஆனால் அப்படின்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இங்கே ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கவனமாக இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தற்பொழுது கிடைச்சிருக்கிற சில நல்லதை தக்க வச்சுக்கலாம். இங்கே நீங்கள் நல்ல நிலைமை அடையிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த இடத்துல நிலையாக நிற்கணும், அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம நினைக்கிறோம் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டா போதும், எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டா போதும் போதும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக வந்துடுவோம். ஆனால் அங்கே நிற்கணும்ல நிலையா, நிரந்தரமாக இன்னும் அடுத்தடுத்த கட்டம் செல்லணும்ல, அதற்கான அந்த வழிமுறைகள் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ அது என்னன்னு பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாரும் வாங்கினீங்க. எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் மூலிகை சாம்பிராணி தற்பொழுது இடம்பெற்று விட்டது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் இந்த ஆடி ஆஃபரில் 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு 2 விஷ்ணு சக்கரம் இலவசம், 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ராஜ கோமதி சக்கரம் இலவசம்னு சொல்லி ஆஃபரில் கொடுத்தோம். நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இதுதான் வாட்ஸ்அப் நம்பர் 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இங்கேயும் நம்பர் இருக்குது பாருங்கள். ஒரு நம்பர் மாற்றி போட்டிங்கனாலும் வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். ஆனால் தயவு செஞ்சு யாரையும் தொந்தரவு பண்ண வேணாம். இந்த நம்பர் பார்த்து கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க. சரிங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னங்க எங்களுக்கான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நான் போன பதிவுலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லியிருந்தேன், ஐயா முன்பு மாதிரி லைஃப் இப்போ இல்லை, இப்போ ஓரளவுக்கு வெளிச்சம் கிடச்சிருக்கு உங்கள் லைஃப்பில். அது ரிஷபராசிக்காரங்களே ஒத்துக்கிட்டீங்க. கமெண்ட் செக்ஷன் நான் பார்த்தேன், எல்லாருடைய கமெண்ட்டும் பார்த்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு, கடந்த 6 மாதத்தில் எனக்கு ஒரு வேலை கிடச்சிது, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த திருமணம் தடையில் இருந்த எனக்கு இந்த போன 6 மாதத்தில் எனக்கு கல்யாணமும் ஆயிருச்சு, இது போன்ற சில நல்ல விஷயங்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கடந்த 6 மாத காலகட்டத்தில் நடந்திருக்கும். இப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணும். என்ன தெரியுங்களா? கெட்ட நேரத்தில் நம்ம ரொம்ப விழிப்புணர்வாக இருப்பதை விட, ஜாக்கிரதையாக இருக்கிறத விட, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ தான் 2 மடங்கு நம்ம கவனமாக இன்னுமே இருக்கணும். ஏன்னா இந்த நேரம், இந்த காலநிலை தான் நமக்குள்ளேயும் சில அலட்சியம் ஏற்படும், நம்மளை தேடியும் சில நபர்கள் பயன்படுத்திக்கிறதுக்காக வருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட என்னங்க அலட்சியம் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இது கடந்த காலகட்டம் என்ன நடந்ததுன்றதை நான் போன பதிவுலேயே சொல்லியிருந்தேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ட்ரீமுக்காக, உங்களுடைய அந்த கனவு வாழ்க்கைக்காக பல நேரத்தை நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க, ஊர் விட்டு ஊர் போயிருப்பீங்க, ஏகப்பட்ட போராட்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் நினச்ச இடத்த இன்னுமே நீங்கள் நம்ம அடையலை. கரெக்டுங்களா? அப்போது இப்போ கொஞ்சம் விடிவு காலமாக இருக்கும் ரிஷபராசிக்காரர்கள். கடந்த 6 மாதமாக நான் சொன்ன மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு தோணும் மனசில், சரி ரைட் ஓகே, இனிமேல் நம்மளுக்கான ஒரு முன்னேற்ற காலம் ஆரம்பம் அப்படின்னு. அப்போ நினைக்கிறப்ப தான் அகலக்கால் வச்சிடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் வாய்ப்புகள் வரும் தான், ஆனால் பெரிய பெரிய வாய்ப்புகளோட சில பேருக்கு வரும். அந்த பெரிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல அந்த வாய்ப்புகளை பரிசீலனை பண்ணணும். இந்த காலகட்டம் அதை ஆரம்பித்தா நம்மளால் எப்படி பண்ண முடியுன்ற ஒரு திட்டம் உங்ககிட்ட இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்கள் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. நீங்கள் இந்த டைம் நல்லா இருக்குது, ஓகே, இனிமேல் நம்ம தொட்டதெல்லாம் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு எப்போவுமே எந்த காலகட்டமும், இந்த காலகட்டம்னு இல்லை, எந்த காலகட்டமுமே நம்ம ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது குறிப்பாக இப்போ ரிஷபராசிக்காரங்களை தேடி வருவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சொந்த பந்தம், நண்பர்கள், பழகுனவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கூட இந்த நேரம் உங்களை பார்த்து உங்ககிட்ட வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காக உங்களை தேடி வருவாங்க. அப்படி வரக்கூடிய இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். சரி ஓகே, இனிமேல் தான் நமக்கு இனி நம்ம டைம் நல்லபடியாக இருக்கே அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு எதையுமே அதிகப்படியான நம்பிக்கையை யார் மேலேயும் வச்சிடாதீங்க. இந்த நேரத்தில் கவனமாக இருங்க. அதே போல் ரொம்ப அதிக காலகட்டம் எடுத்துக்கக்கூடிய வேலைகளை ஓகேவா, நம்மளுக்கு இது சரியாக வருமான்றதை 10 வாட்டி பரிசீலனை பண்ணிவிட்டு அதுக்கு ஓகே பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு 6 மாதம் 1 வருஷம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேலைகள் உங்களுக்கு கைக்கு வாய்ப்பாக வருதுன்னா நீங்கள் ஒரு 10 வாட்டி யோசிச்சுக்கணும், இதை நம்ம இறங்கலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு தான் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே போல் மயக்கம், தலை சுற்றல், சளி தொந்தரவு, தொண்டை வலி, இது போன்ற சில விஷயங்கள், பற்களில் பிரச்சனை. சரிங்களா? முக்கியமாக பற்களில் பிரச்சனை இருப்பவர்கள் ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த உடல் ரீதியாக அந்த ப்ராப்ளமெல்லாம் அவ்வப்போது வந்து சரியாகும். சரிங்களா? அதே போல் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனதளவில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இப்போ தான் தெளிவான ஒரு பாதையை தேடக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டம் நான் போன பதிவுலேயே சொன்ன இந்த வார்த்தைகளில் கவனம் தேவை. யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்ற விஷயத்தை கவனித்து தான் நீங்கள் பேசி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பல வருடங்கள் கழித்து கூட உங்களுக்கு நல்லதையும் தரலாம், கெட்டதையும் தரலாம். ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. என்னைக்கு யார்கிட்ட பேசினாலுமே நிதானத்தோட பொறுமையோட என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசுங்க. அவசரப்பட்டு எந்த இடத்துலையுமே நீங்கள் வார்த்தைகளை தவற விட வேண்டாம், சிதற விட வேண்டாம். ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு சில விஷயங்களை பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுறாங்க. ஐயோ நம்ம அவசரப்பட்டு இதை பேசிட்டோமோ, அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டோமோ, இதை நம்ம சொல்லாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்ற பல வேதனைகள் காலம் கடந்ததுக்கு பிறகுதான் இவங்களுக்கு தெரிய வருது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. சொந்த பந்தங்கள் வீடு தேடி வந்து செலவு வைப்பாங்க இந்த காலகட்டம். ரிஷபராசிக்காரங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. சொந்தக்காரங்க இது வரைக்கும் வராத சில சொந்தக்காரங்க கூட திடீர்னு சொந்தத்தை அப்படியே இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக சொந்தமாகலாம் அப்படின்ட்டு வருவாங்க. அப்போ அதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா எதிர்பாராத திடீர் செலவுகள் உருவாகும் இந்த காலகட்டம். சரிங்களா? செலவுகள் எதிர்பாராத விதமாக அதிகரிக்கும். அதனால் சேமிப்பு முக்கியங்க ரிஷபராசிக்கார நண்பர்களே. இந்த காலகட்டம் ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லி நண்பர்களுக்கு சொந்த பந்தத்துக்கு ட்ரீட் வைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு கையில் இருக்கிற காசெல்லாம் எங்கேயும் நீங்கள் தண்டமாக செலவு பண்ணிடாதீங்க. சேமிப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு லைஃப்பில் என்றைக்குமே கை கொடுக்கும். அதே போல் சோம்பல்களால் வாய்ப்புகளை இழப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிரி யாருன்னா சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. அதே போல் எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அடுத்தடுத்து அதில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான காலமாக தான் இருக்க போகுது. சரிங்களா? ரிஷபராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறார். சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரியங்கள், திருமணம் ஆகாமல் இருந்த நபர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வருவதற்கான காலகட்டமாக இது அமையும். உத்தியோகம், தொழில் இதில் எல்லாத்தையும் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலம். நண்பர்களால், சரிங்களா, புதிய நண்பர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க ரிஷபராசி நண்பர்களே. புதிய நட்பு வட்டாரங்கள் கிடைக்குதுன்னா சரியான நண்பர்கள்னா சேர்த்துக்கோங்க கூட, சரியில்லாத நபர்கள்னா தயவு செஞ்சு நீங்கள் விலகி போயிடுறது நல்லது. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் விலகி போயிடுறது நல்லது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு படிப்படியான தெளிவான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். எந்த வேலையை எடுத்தாலும் கரெக்டாக முடிச்சிருவீங்க. ஆனால் நேரம் காலம் எடுத்துக்கும். அதுக்கு உங்களுக்கு நிதானம் பொறுமை உங்களிடம் தேவை. சரிங்களா?
ரிஷபராசிக்காரர்களில் நிறைய பேர் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க வாட்ஸ்அப்பில். அதில் சில பேர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஐயா ஒருத்தர் வந்து சாபம் விட்டால் பலிக்குமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. நான் அதை கண்டிப்பாக அதை நான் இந்த நேரலையில் சொல்லணும்னு நான் நினச்சேன். சரிங்களா? ஏன்னா இதில் நிறைய பேர்த்துக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. இதில் நிறைய பேர் சில விஷயத்தை நம்புகிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக தெளிவுபடுத்தி ஆகணும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாபம் இடுவது என்பது பார்த்திங்கன்னா புராண காலங்கள் தொட்டே இருந்துகிட்ருக்கு. பல ரிஷிகள் கொடுத்த சாபத்தினால் பலர் துன்பப்பட்டு அதற்கு நிவர்த்தியாக கடவுளை வழிபட்டு சாப விமோச்சனங்கள் பெற்றதாக கூட வரலாறுகள் இருக்குங்க. சாபம் கொடுப்பதில் பேர் போனவர் துர்வாச முனிவர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணகியின் சாபம் கூட மதுரையே எரித்து சாம்பலாக்கிய வரலாறும் இருக்கு. பாண்டு மகாராஜாவிற்கு மான் உருவத்தில் இருந்த ரிஷிகள் கொடுத்த சாபத்தினால் அவருக்கு தாம்பத்திய உறவில்லாமல் போனது. இதெல்லாமே புராண காலத்தில் நடந்தவைகளாகவே இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சாபம் பலிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைய கலியுகத்தில் சாபம் பலிக்கும் என்றால் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் சாபம் கொடுத்தே அழிந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலமாக இது இருக்குது. ஒரு கோபத்தில் சொல்லக்கூடிய கடுமையான வார்த்தையே சாபமாகிறது. இதை கேட்பவர் மனது அவர் கொடுத்த சாபம் நமக்கு பலித்து விடுமோ என்ற மனோநிலையிலேயே இருந்து விடுகிறார்கள். சரிங்களா? அவருக்கு ஏதேனும் ஒரு சிறு தீங்கு ஏற்பட்டால் கூட உடனே அவங்க மனசில் தோணும், ஓகே இவங்க கொடுத்த சாபம் தான் அப்படி வேலை செய்யுதோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால் இங்கே ஒரு சாபம் பலிக்கும் அப்படின்னா இங்கே யார் யாரை வேணாலும் சாபம் விட்டு அவங்கள அழிச்சிடலாம். ஆனால் கர்மா இருக்குது, அது உண்மை. சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன நல்லது பண்ணுறோமோ அதற்கான விளைவுகள் நாளைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன கெட்டது பண்ணுறோமோ அதற்கான விளைவுகளும் நாளைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் கர்மா கண்டிப்பாக இருக்குது. அதனால் நாம் நினைப்பது நல்லவையாகவே இருக்கட்டும். அப்போ தான் அந்த நல்லது நம்மளை தேடி வந்து சேரும். சரிங்களா? ரிஷபராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க, வசதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க, கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதற்கான தேடலும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் என்னன்னா, உங்கள் ட்ரீம் லைஃப்க்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கீங்க. இன்னை வரைக்குமே அதில் அடுத்தபடி ஏற முடியாமல் நீங்கள் தடுமாறிட்டு இருக்கீங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் இந்த காலகட்டத்திற்கான உங்களுக்கான ஒரு வரி பலன் அப்படின்னு சொன்னால் அதுதான். இந்த நேரம் உங்களுக்கான நேரமாக இருக்குன்றப்ப நீங்கள் இதை சரியாக பயன்படுத்திக்கணும். சரியாக அதற்கான காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பொன்னான வாய்ப்புகளாக பார்க்கணும். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் நிறைய பேர் ரிஷபராசிக்காரங்க கேட்டிருந்தாங்க, ஐயா இந்த கந்திஷ்டி பிரச்சனைலாம் நிறையா இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இங்கே நம்மளை சுற்றி இருப்பவர்கள், அதுவும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களை சுற்றி இங்கே இருப்பவர்கள், இங்கே யார் நல்ல விதமாக வேண்டுமானாலும் பார்க்கலாம், அல்லது கெட்ட பார்வைகளாக கூட இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். சரிங்களா? இங்கே எல்லாரும் எந்த ஒரு நினப்பில் நம்மளை பார்க்குறாங்க, நல்லதை நினச்சி பார்க்குறாங்களா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. யார் மனசுக்குள்ளேயும் பூந்து நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ கெட்ட பார்வைகள் எங்கிருந்து வேண்டுமானாலும் வரலாங்க. ஆனால் நம்மளை அதை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்னா அந்த கெட்ட பார்வைகளை விட, அந்த கெட்ட வைப்ரேஷனை விட நம்முடைய நல்ல வைப்ரேஷன் பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுதான் நிரந்தர முன்னேற்றத்தையும் பாதுகாப்பையும் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த கேள்வி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, ஐயா எனக்கு நிறைய கந்திஷ்டி பிரச்சனை இருக்குங்க, போகிற இடம்லாம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தால் கூட நாங்கள் அன்றைக்கி நைட்டே உடம்பு முடியாமல் படுத்துக்கிறேன், கணவன் மனைவி ஒன்றாக வெளியே போய் ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணிட்டு வந்தாவே அன்றைக்கி ஒரு சண்டை வந்துடுது, நல்லா இருந்த எங்கள் குடும்பம் திடீர்னு இன்றைக்கி என்னன்னே தெரியல, மீள முடியாத துயரத்துக்கு போயிட்டோம், கஷ்டத்துக்கு போயிட்டோம்னு சொன்ன நபர்கள் நிறைய பேர். நான் அதனால தான் நான் சொல்கிறேன், குடும்பத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வரை குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? ஒவ்வொருத்தரும் அவருடைய மனதில் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னென்னா, என்னுடைய செயல்கள், என்னுடைய பேச்சுக்கள், நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே என் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ தடையாக இருக்காது அப்படின்ற ஒரு உறுதிமொழியை கண்டிப்பாக எல்லாருமே அந்த ஒரு குடும்பத்தில் எல்லாருமே எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் அடுத்த காலகட்டத்திற்கு சிறந்த தலைமுறை உருவாயிட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆகவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துட்டால் உங்களால் நிறைய பேருடைய லைஃப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதை எதிர்பார்க்கக்கூடிய நபர் தான் நீங்கள். நம்ம நல்லா இருந்தால் இன்னும் 4 பேர்த்துக்கு நல்லா உதவி பண்ணலாமேன்னு நினைக்கக்கூடிய நபர் தான் நீங்கள். ஆனால் அப்படி நினைக்கிற உங்களுக்கு தான் துரோகம் நிறையா நடக்கும், ஏமாற்றம் நிறையா பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பார்த்து பார்த்து தான் பல இடங்களில் நீங்கள் மனசு வெறுத்து போய் தான் இருப்பீங்க, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. ஆகவே இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போது நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவை பார்த்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா நாடுகளிலிருந்து பார்க்கக்கூடிய நமது தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்குமே நன்றிகள், வணக்கங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.